ஆபீஸுக்கு இன்னைக்கு யாரோ செண்டடிக்க வந்திருக்காங்க, கண்டுபிடிச்சி நம்ம அடிச்சு விட்டுற வேண்டியதான். ஆ இவதாயா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம்.
சுக்கு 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 சுக்கு. எங்க நீ ஆட்டு?
எப்படியா சூப்பரா ஓனரம்மா எப்படியா பாருங்க.
ஆ அப்படிதான்டா.
மூதேவி இதுக்கு கால் உடஞ்சதுக்கு என்ன மூணு கால்லாம் நடக்க சொல்லுது. சை, என்ன கூச்சி கூச்சி போறான்? சரி நம்மளும் கூச்சி கூச்சி போவோம், இல்லைன்னா சோறு போட மாட்டான்.
ம் டேய் எப்படா என் குட்டிக்காரனா?
என்னத்த குட்டியார் நடிக்கிற? இப்ப நான் அடிக்கிறேன் பாரு.
டேய் இப்படி செய்ய முடியுமா உன்னால?
ம், இந்த நாக்கு துருத்தி நாக போட்டியாவா? இப்ப பாரியா, இந்த வாழை கடிக்க முடியாதுன்னு என்கிட்ட பந்தயம் கட்டுறாயா? கடிக்கிற தான். ஐயா ஜெயிச்சு ஜெயிச்சு நம்ம நூறு ரூபா கொடு, நூறு ரூபா கொடு. ஆஹா, சாப்பாடு அநேகருக்கு சாப்பிட்டுக்கும்.
டேய் அதை ஏன் சாப்பிட்றா? கருவேப்பிலை டேய் சாப்பிடாதடா குர்றா.
ஏதோ வாஞ்சப்படா. ஏன்டா இதை முன்னாடியே சொல்றது இல்லையா? போ, அது வயிற்றுக்குள்ள போய் செமிச்சிக்கிச்சு.
அதெல்லாம் தெரியாது எனக்கு, மரியாதையா எடுத்து கொடுத்துறா.
ஏன்டா இப்ப எப்படி வரும்? வேணா காலைல கொல்ல பக்கம் வா, எடுத்து கொடுத்துறேன்.
டேய் நீ மீன் சாப்பிடுவாடா?
கொடுத்து பாரியா இப்ப எப்படி சாப்பிட்றேன்னு.
அப்போ இந்த சாப்பிடு.
கொண்ட கூட இன்னைக்கு கடிச்சு தின்ற மணிதான்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆ அப்படிதான்டா, விடாதா, உள்ளதான் இருக்கு, எடுக்காம வெளில வரக்கூடாது. தேடு தேடு டேய் ஏன்டா வெளில வரா?
என்னால முடியல.
டேய் என்னடா மூஞ்சி மட்டும் வெள்ளையா இருக்கு, எப்படா?
அது ஒண்ணு இல்லையே, எங்க அம்மா வயிற்றுல இருக்கக்குள்ள முழுசா கலர் மாறுறதுக்குள்ள அவசரத்துல பிறந்து விட்டேன். அதான் மச்சி சீக்கிரம் வாங்கடா, சினிமா போடுறோம். முடியுங்க முடியும் முடியுங்க. டேய் அப்படி ஓரமா போங்கடா.
பர்றா என்ன தைரியம் தான் நம்மளே ஓரமா போக சொல்லலாம். டேய் மச்சே அவனுக்கு உக்காடுறதுல ஒரு ஓட்டையை போடு.
ஓகே மச்சி, ஆட்டிச்சுக்கோ.
ஐயோ காலையிலே தூக்கிட்டு வந்தான். டேய் என்னை விட்டுறா, நான் விளையாட்டுக்கு வரலடா.
அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா வர, இல்லைன்னா பின்னிரும் பின்னி. சரி மச்சி, நீ உன் ஆள் கூட செட்டில் ஆயிட்ட, நான் போய் என் ஆள் கூட செட்டில் ஆகிறேன். செல்லம் எம்மாடி.
சனியன் வந்துருச்சு. டேய் சாப்பாடு போதுமா?
போதும் போதும்.
என்னடா போதுன்ட்டு இன்னும் கொஞ்சம் போடலாம்னு நினச்சனே.
அப்போ போடி சாப்பிடுறேன்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
மாமா என்னை ஏத்துக்கோ. எம்மாடி.
நீ காலையிலே இந்த கதைனால உன்னை ஏத்துக்க மாட்டேன்டி.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஐ பஸ் நிக்குதே, இன்னைக்கு பஸ்ல ஏறி பாளையம் கூட போய் பருப்பு சோறு சாப்பிட்டு வர வேண்டியதான்.
ஒரு சுறவழி கிளம்பியதே.
டேய் இன்னையிலேருந்து யாரும் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்கடா.
அடிச்சே கேட்டாலும் சத்தியம் மட்டும் பண்ணிடக்கூடாது.
டேய் இந்திரா சாப்பிடு.
ஏன் நீ சாப்பிட்றது?
சே இதை மனுஷன் சாப்பிடுவானா?
அப்ப நான் மட்டும் நான் இழிச்சு வாங்கினா போடா.
வேணா வேணான்னு காலெல்லாம் வீந்த கதறினா அப்பெல்லாம் கேட்காம இப்ப காத்து வச்சு அடிச்சிட்டு இருக்கான் கபோதி பையன்.
டேய் எங்கடா உன் தம்பி?
பக்கத்துல தானே உக்காந்துருக்கான்.
பக்கத்தில் உட்காந்துருக்கானா? டேய் எங்கடா?
யோ கண்ணாடிய கழட்டிட்டு பாரியா. என்ன இங்க இருந்து ஏதோ சத்தம் வருது? ஆத்தி விஷவாயு வெளியே வந்துருச்சு. ஓடுற ஓடுற ஓடுற.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
தலா பாத்ரூமுக்கு எப்படி போகணும்?
அப்படியே படியில் இறங்கி லெஃப்ட்ல போ.
Thank you தலா. பாரு, தின்னுப்புட்டு செனத்தவள மாதிரி வழியில படுத்து கிடக்குறான். ஆட்டிச்சுக்கோ.
கூண்டுலேருந்து எப்படி எஸ் ஆனான்னு தெரியலையே. எப்படியாவது மறுபடியும் பிடிச்சி கூண்டில் அடைச்சி பண்ணணும். ஓடாத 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 மாட்டினியா?
ம், நீ புடிச்சு கீச்ச. என்னைய கூண்டுல அடைக்க ஒன்னாலேயே முடியாது, உங்க ஒப்பனாலேயே முடியாதுடி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோ கோல போகலாம்.
டேய் கண்ணாடி போட்ட தம்பியா, என்கிட்ட ஏதாவது சில்மிசம் பண்ண ஒத்த ரூபாயை எடுத்து இந்த ஏரியாவில் ஓட்டி பார்க்க போட்டுருவேன், ஜாக்கிரதை.
டேய் இதை ஒரே வாயில சாப்பிட்றணும் என்ன?
Okay boss.
இந்தா சாப்பிடு.
பாஸ் போடுங்க, ஏன் வெயிட் பண்றீங்க?
மூதேவி வாயாத்தோடா.
அடச்சா இன்னும் திறக்கலையா? ஆ
சரி சரி கோச்சுக்காதடா, இந்தா சாப்பிடு.
வேணாண்டா.
அட சாப்பிட்றா.
வேணாண்டா.
அட சாப்பிட்றா.
வேணாண்டா.
அட கொஞ்சோண்டு சாப்பிட்றா.
இவனா இந்த கொடிக்கிச்சே போய் பொறிட்டா ஓடு. ஆஹா, எனக்கு விடுதலை கடிச்சிச்சு. ஐயோ போச்சுடா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
டேய் ஒரே ஒரு வாய்டா.
ஏதோ போடா, இது எனக்கு மட்டும்தான். எவனாவது என்கிட்ட இருந்து பால் டப்பா புடுங்குனீங்க போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம் பாத்துக்க.
ரோலக்ஸ், அவன் பேரு டில்லி.
டேய் பாப்பமாடா, யார் நிறைய சாப்பிட்றாங்கன்னு பாத்துரும்டா, வாடா.
பாப்பம்டா.
ஆஹா, என்ன நம்மளோட வேகமா சாப்பிட்றான், கடிச்சு ஈத்தர்றான்.
ஐயோ டேய் வாய்டா வாய்டா. டேய் என்னடா இது கோலம்?
அது ஒண்ணும் இல்ல பாஸ், ஒரு எலும்பு துண்டுக்காக எனக்கு ஏழு மணிக்கு சண்டை ஆகி போச்சே.
அப்புறம் யாரா ஜெயிச்சா?
யோ என் நிலைமைய பார்த்து கூடமா யார் ஜெயிச்சான்னு கேக்குற? ஐ பிச்சுக்கோ செல்லாம் போடு போடு போடு.
இந்த சாப்பிடு. ஐ எனக்கு ஜெயிச்சே.
செல்லம் எங்க பிஸ்கோத்து?
அடே அவ தூக்கிட்டு ஓடுற போறா.
ஏதோ அடியே, அது ஏன் பிஸ்கோத்து வாங்கி கொடுத்துறீ.
ம் வாயன் அஸ்கு புஸ்கு போடா.
ரெண்டு நாலு ஆறு. என்ன இந்த நாத்து அடிக்குது? ஏண்டா பல்லு வலிக்கு எத்தனை நாள் ஆகுது?
அது விலைக்கு பல வருஷம் ஆகுது.
அதான் இந்த நாத்து அடிக்குது. முறவையா.
டேய் உனக்கு தான் வயிறு ஃபுல்லாகிடுச்சுல, வாடா அவனை குடிக்கிட்டோம்.
அட இருங்க பாஸ், லெப்ட்ல கொஞ்சோண்டு இடம் இருக்கு, புள்ள பண்ணிட்டு வந்துடுறேன்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் நீ போய் உன் பெட்டில் படுத்துக்க. இந்தா உன் தலைகாணி, நான் என் பெட்டில் படுத்துக்கிறேன். ஓகே?
ஓகே.
அம்யா அம்யா அம்யா. அட என்னடா இது மச்சி, கடிக்கவும் முடியலடா.
அட நல்லா ஊற போட்டு கட்டுறா, வந்துரும்டா.
என்ன வித்தியாசமா ஸ்மெல் அடிக்குது? எப்பா யோ ஓனரா, உன் மாமா கக்கா மீச்சிட்டான்னு நினைக்கிறேன். நாத்தம் தாங்கல. உள்ள விட்டு பூட்டிட்டு போனா என்னால வெளில போக முடியாதா? இப்ப பாரு. யாருக்கிட்ட? அச்சோ, என்ன முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல. அச்சோ,
மச்சே நீ கவலைப்படாதடா, நான் அடிக்கிறேன்டா அவனை. எம்மா அடி.
அடிக்க வந்தவனே வேடிக்கை பார்த்து நிக்கிறான். வேடிக்கை பார்க்க வந்தவனே தொகுறது. போ அந்த பக்கம். டேய் உள்ள வந்தா அடிக்கிறோம்டா.
யாரு நீயே? இதுக்குன்னே உள்ள வரேன்டா. எங்க அர்றா பார்ப்போம்.
அடிக்கிறோமா? அடிச்சுப்புட்டு எவன் ஆஸ்பத்திரிக்கு போறது? கிளம்பிரும்.
எர்றா வெளில.
சே, எப்படிதான் கண்டுபிடிக்கிறான்னு தெரியலையே. மச்சே பாத்தீங்களாடா, நம்ம சொந்தக்காரன் எவனையா பிடிச்சி பைப்புல சொறி வச்சுக்கிறீங்க. வர வர இந்த மனுஷ பயில ரொம்ப அநியாயம் பண்றானுடா. வாஸ்துபடி கிழக்க பார்த்து உக்காந்தாதான் சரியா இருக்கும்.
எங்க வந்து எப்படி உக்காரான் பாரு. போடா.
என்ன மம்மி? ஐயோ போச்சுடா. பாஸ் பாஸ், அந்த மீனை தூக்கி லாக்கர்ல வைங்க.
லாக்கரா? அது எங்கடா இருக்கு?
இந்தா இருக்குல்ல. ஆ, இந்த பெட்டு ரொம்ப சின்னதா இருக்கு. இதுல படுத்து உருள முடியல. இதுல அவனை படுக்க வச்சுட்டு நம்ம அதுல படுத்து கொண்டு தான். டே போங்க. டே இந்தடா, போய் அந்த பெட்ல போய் படு போ.
ஐயய்ய, இவன் தொல்லை தாங்கும்ல. யோ ஓனரா, எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான். ஒரு நாள் வச்சுக்கிறேன் இரு.
ஆ அப்படிதான் பாஸ், சூப்பரா வாசிக்கிறீங்க. ஆ அப்படிதான். அடடா, என்ன பேசிக்கியா? பாஸ் பாஸ் என்ன பண்றீங்க?
இருடா. அம் ஆஹா, காது டேஸ்ட்டாக இருக்குடா.
அப்படியா? கொண்டா உன் காதை சாப்பிட போ. அம் அம். அடைச்சி என்னையா உப்பு கேக்குதே? வே புப்பு.